சொந்த நிறுவனங்களை, சொந்த மண்ணில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை நம்ம ஆதரிச்சு அவங்களுக்கு உதவி செய்து உலக தரத்துக்கு உயர்த்தி உலக நிறுவனங்களோடு போட்டி போட வைக்கணும் அப்படின்னு நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வுல சொந்த தமிழ்நாட்டினுடைய நிறுவனங்கள் ஹட்சன், ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ், அன்னபூர்ணா உணவகம் போன்ற முக்கியமான தொழில் நிறுவனங்கள் எல்லாம் அழைச்சு சில ஒரு மீட்டிங்லாம் நடத்தினாங்க. தொழில் மேம்பாடு சம்பந்தமான சில மீட்டிங்லாம் நடத்தினாங்க. அதுல சில எம்ஓ எல்லாம் சைன் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுது. உண்மையிலே இது ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அமைச்சர் ராஜாவே சொல்றாரு, டிஆர்பி ராஜாவே சொல்றாங்க, இதை குறித்து நிறைய கேலி கிண்டல்லாம் பண்றாங்க. ஆனா வெளிநாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதும் ஒரு முக்கியமான இதுதான். அதே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே இருந்து பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்த அரசு துணை நிற்கும். ஆஹ் தமிழ்நாட்டு நிறுவனங்களை உலக தரத்துல கொண்டு போறதுக்கு நம்ம கண்டிப்பான முறையில வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதியேற்பும் சொல்லியிருக்கிறாங்க. அது அடிப்படையில எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து தயாரிக்கக்கூடிய சில உணவுப் பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு போன்ற அடிப்படையில இந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. உண்மையிலே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு இந்த ஸ்விக்கி, சொமேட்டோலாம் இந்திய நிறுவனங்களாகவே இருந்தாலும் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து கமிஷன் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி பல வெளிநாட்டு நிறுவனங்களும் இந்தியாவுக்கு உள்ள வந்து அவங்க வந்து ஜெகஜோதியா தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோக்கு, லேஸ்ல இருந்து பல ஃபுட் ப்ராடக்டே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏ டு பியா இருக்கட்டும், அன்னபூர்ணா உணவகமா இருக்கட்டும், இந்த கீதம் போன்ற இந்த மாதிரியான குட்டி குட்டி உணவகங்கள்லாம் இருக்கட்டும், அவர்களையும் நம்ம வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்கிற இந்த அரசாங்கம் உண்மையிலேயே இது ஒரு சிறப்பான மூவா பார்க்கலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.